ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. maars media நேயர்கள் எல்லாரையும் இந்த வீடியோ பதிவின் மூலமாக உங்களை பார்க்கறதுல நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாருக்கும் என்னோட ஆசீர்வாதங்கள், என்னோட நமஸ்காரங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் இப்போ வந்து அற்புதமாக ஒரு பெயர்ச்சி அடைய போகிறார். என்ன அப்படின்னா, ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மீனராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த மீனராசியில் சஞ்சாரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, மீனராசியில் அவர் உச்சமடைகிறார். ஏன்னா கன்னி ராசியில் நீச்சம். கன்னி ராசியில் நீச்சம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக சமசப்தமம் அப்படிங்கும்போது meenam. இந்த மீனத்தில் அவர் வந்து உச்சமடைகிறார். உச்சமடைகிறதோடு இல்லாமல் நிறைய ராசிகளுக்கு மாளவிய யோகத்தை கொடுக்குறார். அது பெரிய விஷயம். இந்த தடவை இந்த இருபத்தி நாலு நாளும் மேக்சிமம் நிறையா ராசிக்காரர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த சுக்கிர பகவானால் கிடைக்க போகிறது. சரி, உச்சம் அடைகிறார் அப்படிங்கும்போது இந்த உச்சம் வேலை செய்யுமா, ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் வேலை செய்யும். ஏன் அப்படின்னா, அந்த மீன ராசியில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கார், அப்புறம் சூரிய பகவான். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் டென்ஷன் தான் இருக்கும். ஏன்னா அந்த உச்சம் வந்து அந்த அளவுக்கு வேலை செய்யாது. சூரிய பகவான் பதினாலாம் தேதி வரைக்கும் அந்த மீன ராசியில் இருக்கார். அதனாலேயே பார்த்திங்கனாலே ஒரு மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும். ஒரு சந்தோஷம் நிறைய இருக்கும் அப்படின்னாலும் ஓரளவுக்கு அப்படியே ஸ்டாண்டர்டாக போயிட்டு இருக்கிற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன் அமையும். மற்றபடி நாட்டில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சுபிக்ஷம் இருக்கும். ஒரு பரபரப்பான ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்கும். ஒரு மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள்லாம் நிறைய நடக்கும். இந்த தங்கம் அப்படிங்கும்போது இந்த தங்கம் வெள்ளி இதெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் விலை உயர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. விலை உயரும், கொஞ்சம் குறையும், அப்புறம் மறுபடியும் ஏறும். இந்த மாதிரி தான் இருக்கும் சுச்சுவேஷன். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மீனராசியில் உச்சம் அப்படின்னாலும் ராகு கூட இருக்கிறதுனால அந்த உச்சம் வந்து தடுக்கப்படும். மற்றபடி மாளவிய யோகம் எல்லாருக்குமே இருக்கிறதுனால ஓரளவுக்கு அனுகூலம் இருக்குது. சரி, இப்போ இந்த சுக்கிர பகவான் மீனராசியில் இருந்துக்கிட்டு என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகலாமா? பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய வீடியோஸ் வரப்போகிறது, ஏகப்பட்ட வீடியோஸ். அதெல்லாம் நீங்கள் பார்த்து அதுக்குண்டான ஒரு பயனை நீங்கள் அடையணும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட இதை ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா?
எனதருமை மீன ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகாயாதிபதி, அதே சமயம் அஷ்டமாதிபதி. அதாவது உங்களோட முயற்சிகளை தூண்டி விடுவார். ஆனால் அஷ்டமாதிபதியாக வரதுனால சில நேரங்களில் உங்களுக்கு ஒரு மனசில் ஒரு சலிப்பு இருக்கும். அதாவது உங்களுக்கு சந்தோஷம் அப்படிங்கிறத விட சந்தோஷம் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. கரெக்டாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீனராசிக்காரர்கள் குழப்பத்திலேயே தான் இருக்கீங்க இன்னமும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராசிநாதன் குரு பகவான் இருந்துக்கிட்டு சில அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுத்தா கூட ஜென்ம ராசியில் ராகு பகவான் இருக்கார், இப்போ சூரிய பகவானும் உட்கார்ந்துன்னு இருக்கார், சில குழப்பத்தை கொடுத்துன்னு இருக்காங்க. ஏழாம் இடத்துல கேது பகவான். என்ன இதுலேயே உங்களுக்கு பார்த்திங்கன்னா நண்பர்கள் கொஞ்சம் விரிசல், நண்பர்கள் மூலமாக கொஞ்சம் விரிசல், அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேச்சுவார்த்தையெல்லாம் கம்மியாக இருக்குது. சரி, அவங்கள விடுங்க. குடும்பத்தில் குடும்பத்துலேயும் கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போகிறதுனால தான் குடும்பமே ஓடிக்கிட்டு இருக்குது. நீங்கள் கொஞ்சம் அப்படி முறுக்கிக்கிட்டு திரிஞ்சிங்க அப்படின்னாலே குடும்ப உறவு பாதிக்கப்படும். அதனாலே நீங்கள் சாதாரணமாகவே கழுவுற மீனில் நழுவுற மீனாக இருந்துக்கிட்டு இருக்கீங்க. அதனாலேயே உங்களுக்கு இப்போ குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருந்துக்கிட்டு இருக்குது, பிரச்சனைகள் இல்லை. ஏன்னா குழந்தைங்க உங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க. குழந்தைங்க ஆதரவாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லை. ஏன்னா ஐந்தாம் இடம் அப்படிங்கும்போது உங்களுக்கு கடகராசி, தாய்மை உள்ளம். சாதாரணமாக இந்த குழந்தைகள்லாம் உங்ககிட்ட ரொம்ப அம்மா மாதிரி நடந்துப்பாங்க. அதனால் அந்த குழந்தைகளை வச்சு நீங்கள் சமாளிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானமாகிய பன்னிரெண்டாம் இடத்துல சனீஸ்வர பகவானோட சேர்ந்துட்டு ஏகப்பட்ட செலவுகளை உங்களுக்கு கொடுத்தார். செலவுகள் செலவுகள் செலவுகள். சில பேருக்கு மருத்துவ செலவு கூட வந்திருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. எதுக்காவது ஒரு மருத்துவ செலவு. சில பேருக்கு பார்த்திங்கன்னா நல்ல சுபகாரிய செலவுகளும் வந்திருக்கு, கல்வி செலவு வந்திருக்கு, குழந்தைகளுக்கு படிக்கிற செலவு அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. சில பேருக்கு பார்த்திங்கன்னா விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு செலவு. வீட்டில் பார்த்திங்கன்னா திடீர்னு டிவி கெட்டு போயிடும், என்ன ரிப்பேர் பண்ணுறதுக்கு இவ்வளோ ஆகும், அதுக்கு நீங்கள் புதுசே வாங்கிடலாம் அப்படின்னா புதுசு வாங்கிடுவீங்க. அந்த மாதிரிலாம் சில செலவுகள்லாம் உங்களுக்கு இருந்துகிட்டு இருந்திருக்கு. அதேமாரி உத்தியோகத்தில் பார்த்திங்கன்னா ஒரு இடமாற்றம்லாம் எளிமையாக கிடச்சிருக்கு. தொழில் வியாபாரமும் நல்லபடியாக ஒரு பெரிய அளவில் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கீங்க, பரவாயில்ல. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் விரயராசியை விட்டு இப்போ எங்கே வரப்போகிறான்னு பார்த்தீங்கன்னா ஜென்மராசிக்கு வரப்போகிறார். ஜென்மராசிக்கு வந்தாலே சூப்பர், மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனால் கூடவே ராகு இருந்துக்கிட்டு சில பிரம்மாண்ட குழப்பத்தெல்லாம் கொடுத்துன்னு இருக்கார். குழப்பத்தில் பாருங்களேன் பிரம்மாண்டம் வேறு. ஏன்னா குழப்பத்தையும் பெருசாக நினைக்கக்கூடியவங்க நீங்கள் பிரம்மாண்டமாக. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் அங்கே கூட சேர்றது கொஞ்சம் பரவாயில்ல, ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு குழப்பத்தை குறைப்பார். உத்தியோகத்தில் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மேல் அதிகாரிகள் இல்லை சக ஊழியர்கள்ட்ட இருந்தால் கூட அதெல்லாம் அவங்களும் பெருசுப்படுத்த மாட்டாங்க, நீங்களும் பெருசுப்படுத்த மாட்டாங்க, அப்படியே சமாளிச்சுட்டு போயிடுவீங்க. ஒரு புன் சிரிப்பு அதை வச்சு ஹஹான்னு சிரிச்சுட்டு அப்படியே போயிட்டே இருப்பீங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம். தொழில் வியாபாரம் ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்குங்க. இந்த வெளிநாட்டில் போய் படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் தாராளமாக இந்த நேரத்தை உபயோகப்படுத்திக்கலாம். சுக்கிரன் ஜென்மராசியில் வந்துட்டு சில அனுகூலமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். குடும்பத்தில் கொஞ்சம் எப்பவும் கவனமாக இருங்க. ஆனால் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், சந்தோஷத்துக்கு குறையவே கிடையாது. சந்தோஷம் நல்லபடியாக இருக்கும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் சில விஷயங்களில் தலையிடாமல் பட்டும் படாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. பேசுகிற வார்த்தையிலையும் நிதானமாக இருக்கணும், வாகன பயணங்கள்லையும் நிதானமாக இருக்கணும். தொழில் வியாபாரம் அப்படிங்கும்போது தொழில் வியாபாரம் ஓரளவுக்கு சிறப்பாக அமையும், கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நீங்கள் சாதாரணமாக ஒரு பொறுப்பாக எடுத்து செய்வீங்க அப்படிங்கிறதுனால தொழில் வியாபாரம் ஓரளவுக்கு அப்படியே ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கும். அக்கம் பக்கத்தினர்கிட்ட மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லதுங்க. சாதாரணமாக உங்களுக்கு அக்கம் பக்கத்தினர் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. ஏன் ஊர் மக்கள் கூட ரொம்ப பக்கத்தில் எல்லாருமே ஆதரவாக இருப்பாங்க. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் அவங்களே அனுசரித்து போகிறது நல்லதுங்க. படிக்கிற குழந்தைகள் அப்படிங்கும்போது படிக்கிற குழந்தைகள் ரொம்ப கேர் எடுத்து படிக்கணும். ஏன்னா ஜென்மராசியில் ராகு பகவான் இருக்கிறதுனால நீங்கள் பிரம்மாண்டமாக தான் யோசிப்பீங்க. ஒரு விளையாட்டுத்துறையில் இருக்கிற குழந்தைகள் கூட எடுத்த உடனே பெரிய கப்பு வாங்கணும், ஃபைனலுக்கு உடனே போயிடணும் அப்படின்னு லீக் மேட்ச் ஆடி அதுக்கப்புறம் குவார்ட்டர் ஃபைனல், செமிஃபைனல், அப்புறம்தான் நீங்கள் இதுக்கு போகணும் கப்பு வாங்குறதெல்லாம். ஆனால் இவங்க வந்து ஸ்ட்ரைட்டாக கப்புக்கு போயிடுவாங்க. பட் யோசிங்க, உங்களோட முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. ஏன்னா சகாயாதிபதி முயற்சிகளை மேற்கொள்ளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பதக்கங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி படிக்கிற குழந்தைகள் கூர்ந்து படிக்கணும். என்ன ஏன்னா அந்த விளையாட்டுலலாம் கொஞ்சம் ஆர்வம் வரும். மொபைல் பார்க்குறது, இல்லைன்னா வேறு ஏதானும் சினிமா பார்க்குறது, அப்படியே பொழுதுபோக்கு பீச்சு பார்க்கு அப்படியே போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி படிக்கிற காலத்தில் படித்தா தான் நிறையா நமக்கு நன்மைகள் கிடைக்கும். அதனால் படிக்கிற குழந்தைகள் படிப்பில் ஆர்வம் எடுத்து நல்லா படிக்கணும். அப்போ தான் நல்ல மதிப்பெண்கள் இருமடங்காக கிடைக்கிறதுக்கு. இப்போ நீங்கள் வந்து சாதாரணமாக ஐம்பது மார்க் போட்டிருக்கீங்க அப்படின்னா ஒரு எழுபது எண்பது அந்த மாதிரிலாம் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்லா படிங்க, வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக சரி, இதெல்லாம் கொஞ்சம் அக்யூரேட்டாக நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா புதன்கிழமை புதன்கிழமை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. புதன்கிழமை புதன்கிழமை மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்கள், நெய் தீபம் ஏற்றி. என்ன சரி கோயிலில் இல்லையா, நீங்கள் நேராக வீட்டிலேயே மகாலட்சுமியை நினச்சிட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை போற்றி அப்படின்னு ஒரு பதினோரு தடவை சொல்லுங்கள், இல்லைன்னா இருபத்தேழு தடவை சொல்லுங்கள், முடிஞ்சால் நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கோ. கண்டிப்பாக இந்த சிறிய பரிகாரத்தின் மூலம் உங்களது வாழ்க்கையில் சிறப்பு அம்சங்கள் கண்டிப்பாக நடைபெறும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.